ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு வீடியோவில் ஒரு ரெசிபி தான். என்ன ரெசிபிண்டா மீன் கட்லட், ஃபிஷ் கட்லட் எப்படி செய்கிறன்றதான் செய்து காட்ட போகிறேன். ஓகே, அதை என்னென்ன வச்சு செய்யலாம்னு பார்ப்போம். அதுக்கு நான் ரெண்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன், மூன்று பச்சை மிளகாய், ஒரு அஞ்சு உள்ளிப்பல்லு, ரெண்டு சின்ன துண்டு இஞ்சியும், அதோட டின் ஃபிஷ் ரெண்டு பீஸ் எடுத்து உருத்தி வச்சிருக்கிறேன். மற்றது மூன்று உருளைக்கிழங்கும் அதோட சேர்த்து உருத்தி வச்சிருக்கிறேன். ஓகே, என்னென்னு செய்கிறேன்னு பார்ப்போம். நான் இதில் கொஞ்சம் உளுந்து போட்டு தாளிக்கிறேன். என்னத்துக்காகண்டா சாப்பிடக்குள்ளே அந்த உளுந்து கடிவிடைக்குள்ளே டேஸ்ட்டாக இருக்குமென்றதுக்காக. அதோட மற்றது கடுகும் பெருஞ்சீரகம் போட்டு எல்லாத்தையும் தாளித்து வளமையாக செய்கிற மாதிரி வெங்காயம் போட்டு பச்சை மிளகாய் போட்டு, நான் இதில் கருவேப்பிலை சேர்க்கையில் கருவேப்பிலை இல்லை என்னட்ட இப்போ வாங்க இயலாது, இருக்கிறவ சேர்த்துக்கொள்ளலாம். வெங்காயம் தாளிக்கக்குள்ளே கொஞ்சம் உப்பு போட்டால் வேலைக்கு வதங்கிடும், அதுக்காக சேர்த்துருக்கிறேன். மற்றது பச்சை மிளகாயும் வெட்டி போட்டு இஞ்சி உள்ளி பேஸ்ட் பண்ணல நசிச்சு போட்டு அதுக்குள்ளே போட்டிருக்கிறேன். அதோட கொஞ்சம் மஞ்சளும் தூள் நான் ஒரு கரண்டி சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு உரைப்பு கூட வேணுமெண்டா கூட சேர்த்துக்கொள்ளலாம். எல்லாத்தையும் போட்டு முதல் வதக்குறது தான். இப்போ இதில் எல்லாம் வதங்கிட்டு இப்போ உருத்தி வச்சிருக்கிற மீனை அதோட போட்டு வதக்க போகிறேன். மீன் வதங்கி வேற உருளைக்கிழங்கு உருத்தி வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையும் போட்டு அதோட வதக்க வேணும். தேவையான அளவு உப்பு போட வேணும். எவ்வளோ வேணுமோ பார்த்து போட்டு சேர்த்துக்கொள்ள வேணும். ஓகே, இப்போ மீன் கட்லட்டுக்குரிய கலவை செய்தாச்சு. இதை நாங்கள் ஒரு அரை மணித்தியாலம் ஆற விட வேணும். ஆற விட்டுட்டு அதுக்கு பிறகு சின்ன சின்ன உருண்டையாக அதை உருட்டி வைக்க வேணும். அதுக்கு பிறகு அந்த உருண்டைகளை டிப் பண்ணி பொரிக்கிறதுக்குரிய கலவை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ இதில் ரெண்டு முட்டை எடுத்து கொஞ்சம் உப்பும் போட்டு மிளகு பவுடரும் போட்டு இதை நல்லா அடிச்செடுக்க வேணும். இது அடித்து முடிய ஒரு கரண்டி மா சேர்த்து அதையும் கலக்க வேணும். கூடுதலாக தனி முட்டையை கலந்து டிப் பண்ணி எடுப்பினோம், இல்லைன்னா தனியாக மாவை கலந்து டிப் பண்ணி எடுப்பினோம். நான் ரெண்டுமே கலந்து இது டிப் பண்ணி எடுத்து பொரிச்சேன்னா நல்லா தான் வந்தது. ஓகே, அந்த மா கலவை செய்தாச்சு. இனி அந்த மீன் கட்லட் உருண்டை எடுத்து இதுக்குள்ளே போட்டு டிப் பண்ணி எடுத்து பிரெட் க்ரம்ஸுக்குள்ளேயும் போட்டு கலந்துட்டு இனி பொரிச்செடுக்கிறது தான்.
இது பொரிச்செடுக்கிறதுக்கு நிறைய எண்ணெய் விடணுமெண்டு இல்லை, கொஞ்சம் எண்ணெய் விட்டால் காணும். வடிவாக எல்லா இடமும் வேகக்கூடிய மாதிரி அதை பொரிச்செடுத்தா சரி. ஓகே, எங்களோட ஃபிஷ் கட்லட் ரெடி ஆகிட்டு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். விருப்பம்னா நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்க்கலாம். மற்றது எங்கள்கிட்ட ஒன்று ரெண்டு பொருள் இல்லாட்டியும் அது இருக்கிறத வச்சு எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம்ன்றதை தான் பார்க்க வேணும். இந்த ரெசிபி விருப்பமானவை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வார வீடியோக்கள் பார்க்குறதுக்கு ஈஸி. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. பாய் பாய்.